அனைவருக்கும் வணக்கம். இன்று அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி. நம்ம ஒவ்வொரு வருஷம் வருஷமும் காந்தியோட பிறந்த நாள் அப்போ அவங்களுடைய பிறப்பு, அவங்களோட பெற்றோர் பெயர், அவங்க சட்டம் பயின்ற விதம் இப்படியெல்லாம் கேட்டு கேட்டு தான் நம்ம இப்போ வரைக்கும் வளர்ந்துருக்கோம். இந்த ப பதிவில் காந்தியோடைய சுவையான நிகழ்வுகள், அவங்க வாழ்க்கையில் நடந்த சுவையான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பால்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க என்றார் பாரதியார். நம்ம எல்லாருமே மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி அப்படின்னு தான் அழைச்சிருக்கிறோம். இந்த மகாத்மா அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கூகுளில் நான் தேடி பார்க்கும்போது மகாத்மாங்கிறதுக்கு நிறைய பொருள்கள் இருந்துச்சு. என்னென்ன அப்படின்னா, புனிதமான, மேலான, உயர்மான ஆத்மாவை கொண்டவர் அப்படிங்கிறது தான் மகாத்மாவோட பொருள். இந்த புனிதமானவர் அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சம்பவம் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகாத்மா காந்தியை பார்க்க நிறைய விவசாயிகள் வந்தாங்க. விவசாயிகள்லாம் தங்களோட குறைகளை மகாத்மா காந்தி கிட்ட சொல்லி தீர்வு காண அவங்கள பார்க்க வந்தாங்க. அந்த அவங்க அந்த விவசாயிகளை பார்த்த மகாத்மா காந்திக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. ஏன் அப்படின்னா, நம்ம இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம்தான். அந்த விவசாயத்தை செய்கிற விவசாயிகளே எந்த விதமான மேலாடைகளும் அணியாம வெறும் வேஷ்டி மேலே போத்திக்க ஒரே ஒரு துண்டு மட்டும்தான் அணிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அப்போ காந்தி ஒரு முழுக்கால் சட்டை, கோட் அப்படின்ட்டு நிறைய அணிஞ்சிருந்தாங்க. ஸோ வெயிலில் போய் வேர்வை துளி சிந்தி விவசாயம் செய்கிற விவசாயிகளே இவ்வளவு எளிமையாக இருக்கும்போது நமக்கு எதுக்கு இந்த ஆடம்பரம்னு அன்னைக்கு அரை சட்டை அணிய ஆரம்பித்தவங்க தான் அவங்க வாழ்நாள் ஃபுல்லும் அந்த அரையாடை தான் அணிஞ்சிட்டு இருந்தாங்க. இதனால தான் இவ்வளோ எளிமையாக இருந்த காந்தியை தான் நம்ம புனிதமானவர் அப்படின்னு சொல்கிறோம். அவங்கள மேலானவர் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, காந்திஜிக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, அவங்க போய் லண்டனுக்கு போய் பிரிட்டிஷில் உள்ள மன்னரை சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த அழைப்பு. ஸோ அதனால் அந்த காந்திஜி மன்னரை சந்திக்க போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடியே காந்திஜி கிட்ட சில விஷயங்களை சொல் சொல்கிறாங்க ஒருத்தவங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் லண்டன் போய் பிரிட்டிஷ் மன்னரை சந்திக்க போனீங்கன்னா அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அந்த மன்னர் எப்படி உடை அணிஞ்சிருப்பாங்களோ அந்த மாதிரி தான் நீங்களும் அணி உடை அணிஞ்சு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த ரூல்ஸ். ஆனால் அந்த காந்திஜி அந்த விஷயத்த மறுத்துட்டாங்க. இவங்க எப்படி இருக்காங்களோ அந்த நார்மலாக எளிமையாகவே லண்டனுக்கு போகிறாங்க பிரிட்டிஷ் மன்னரை பார்க்க. அவங்கள மன்னரை பார்க்குறதுக்கு முன்னாடி வர காந்திஜியை வரவேற்க அந்த பிரிட்டிஷ் நாட்டு பிரதமர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த பிரதமர் காந்திஜியை பார்த்தோன்னே கிண்டல் பண்ணுறாங்க. என் எங்கள் மன்னர் எவ்வளோ பெரிய ஆள், அவங்க எவ்வளோ அழகாக ட்ரெஸ் போட்டிருக்காங்க, நீங்கள் என்னடான்னா இப்படி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பிரதமர் கிண்டல் பண்ணுறதெல்லாம் காந்திஜி கண்டுக்கவே இல்லை. காந்திஜி மன்னரை போய் பார்க்குறாங்க. மன்னரை பார்த்து என்ன விஷயங்கள் சொல்லணுமோ அதை சொல்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு வெளியில் வரும்போது மறுபடியும் இந்த பிரதமர் காந்திஜியை கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கு காந்திஜி ஒரே ஒரு வரியில தான் அவங்களுக்கு பதிலளிச்சாங்க. அதுவும் கர்வத்தோடலாம் இல்லை, ரொம்ப நார்மலாக எளிமையாக தான் சொன்னாங்க. எப்படின்னா, எங்கள் இருவருக்கும் சேர்த்து உங்கள் மன்னரே ஆடை அணிந்து உள்ளார் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை தான் சொன்னாங்க. இந்த சம்பவம் மூலமாகவே காந்திஜி எவ்வளோ பெரிய ஒரு மேலானவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அவங்கள ஏன் நம்ம உயர்வான உயர்வானவங்கன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சம்பவத்தை நான் சொல்ல போகிறேன். முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, டெல்லியில் நிறைய பசியால் வாடினவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மக்களுக்கெல்லாம் உணவளிக்கிறதா ஒரு திட்டம், ஒரு உணவளிக்கிறதா காந்திஜி முடிவு செஞ்சுருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு கொடுக்க நிறைய பழம், காய்கறி எல்லாத்தையுமே அவங்க தொண்டர்களை வாங்க சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு காந்திஜியோட பிறந்த நாளாக இருந்ததுனால அந்த அவங்களோட தொண்டர்கள் இனிப்புகளையும் சேர்த்து வாங்கியிருந்தாங்க. இது காந்திஜிக்கு கடைசி நிமிஷம் வர தெரியாது. பழங்கள் எல்லாம் காந்திஜி வந்து அந்த மக்களுக்கெல்லாம் பழங்கள் எல்லாத்தையும் கொடுக்கும்போது இனிப்புகளையும் அவங்க தொண்டர்கள் கொடுக்க சொன்னாங்க. இது என்ன இனிப்புகள், ஏன் இது ரொம்ப விலை மதிப்பாக இருக்குமே, இதை ஏன் இன்னைக்கு வாங்கியிருக்கீங்கன்னு காந்திஜி கேட்கும்போது தொண்டர்கள் சொல்கிறாங்க, ஐயா இன்னைக்கு உங்கள் பிறந்த நாள், அதனால தான் உங்கள் பிறந்த நாளை கொண்டாடுற விதமாக மக்களுக்கு இனிப்புகளை கொடுக்குறோம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. காந்திஜி உடனே கோவப்பட்டு, இது என்ன தனி மனிதனோட பிறந்த நாளை எப்படி கொண்டாடலாம், எவ்வளோ மக்கள் இங்கே பசியால் வாடி இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது இவ்வளவு செலவு செஞ்சு என்னோட பிறந்த நாளை ஏன் கொண்டாடணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னது நம்ம காந்தி. ஆனால் இப்போ நம்ம எடுத்துக்கோங்க, நம்மளோட பர்த்டே யாரும் விஷ் பண்ணுறாங்களோ இல்லையோ அப்படியே விஷ் பண்ணுற மாதிரியே பில்டப் கொடுத்து ஸ்டேட்டஸில் போடுறது, நமக்கு நம்மளே பர்த்டே விஷஸ் சொல்லி ஸ்டேட்டஸில் போடுறது, நிறைய சோஷியல் மீடியாஸ்லலாம் நம்மளோட போஸ்ட்டை போடுறது, விஷ் பண்ணுறவங்க விஷ் பண்ணாங்கன்னா அதை முதற்கொண்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்டேட்டஸில் வைக்கிறது, இந்த மாதிரி எவ்வளவு நம்மளை பெருமைப்படுத்திக்கிறதுக்கு மிகைப்படுத்திக்கிறதுக்கு நம்ம செய்கிறோம். ஆனால் காந்திஜி அப்படிலாம் இல்லை. அதனால் கூட நம்ம அவங்கள உயர்வாக கருதுகிற ஒரு காரணமாக அது கூட அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, காந்திஜி குளிர்காலத்தில் ஒரு கம்பளியால் கம்பளியால் செஞ்ச ஒரு தொப்பி, ஒரு தலைப்பாகையை அணியிறது வழக்கம். அந்த தலைப்பாகையானது ரொம்ப நாள் அவங்க பயன்படுத்தினதுனால ரொம்ப நஞ்சு கிழிஞ்சு ரொம்ப பழசாயிருச்சு. இதை பார்த்து அவங்க பெரிய மனு மருமகளான மனு அப்படிங்கிறவங்க, அவங்க பெரிய மருமகள் பேர் என்னன்னா மனு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை கீழே போட்டுருங்க, நம்ம புதுசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நான் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த மனு தான் காந்திஜியோட கடைசி காலம் வரை அவங்க கூட இருந்து அவங்களுக்கு பணிபுரிஞ்சவங்க. ஓகேவா? இவங்க சொல்கிறாங்க கீழே போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காந்திஜி என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா உனக்கு உங்கள் அப்பா இருக்கிறாங்க, நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அவங்கக்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது. ஆனால் எனக்கு எங்கள் அப்பா இப்போ இல்லை, இல்லைனாலும் என்னாலையும் இந்த மாதிரி செலவு செஞ்சு இந்த பொருள்கள் எல்லாம் வாங்க முடியாது. அதனால் நான் என்ன செஞ்சுக்கிறேன், நானே இந்த தொப்பியை தச்சு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே மனு சொல்கிறாங்க, வேணாம், கடைசி காலம் வயசான காலமாக இருக்குது, நீங்கள் கஷ்டப்பட வேணாம், நான் உங்களுக்கு தச்சு தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் காந்திஜி அதை மறுத்துட்டு, வேண்டாமா, இது என்னோட வேலை, எனக்காக நான் செய்கிறேன், அதனால் நானே செஞ்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நீ வந்து அதை மேற்பார்வை மட்டும் பாரு, நான் தைக்கிறது கரெக்டான்னு மட்டும் நீ பாரு அப்படின்னு காந்திஜி சொல்கிறாங்க. காந்திஜி அவங்களோட எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இந்த தலைப்பாகையை தைக்க ஆரம்பித்த நேரம் இரவு பதினொன்று முப்பது மணி. ஸோ அப்போ தைக்க ஆரம்பிக்காங்க. பொறுமையாக எல்லாம் தச்சு முடிக்க கண்டிப்பாக லேட் ஆகிடும். சரியா? தச்சுட்டு மனுட்ட காமிக்கிறாங்க, இது கரெக்டாக இருக்கான்னு பாருமா அப்படின்னு காமிக்கிறாங்க. அதை பார்த்து அவங்க மருமகளுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். ஏன்னா அவங்க அந்த தச்சிருந்த அந்த தொப்பியானது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய தையல் கலைஞர் எப்படி தைப்பாங்களோ, இல்லை ஒரு பெண், ஒரு பொறுமையாக உள்ள பெண் எப்படி தைப்பாங்களோ அவ்வளவு நுணுக்கம் நுணுக்கமாக அவ்வளவு அழகாக இருந்துச்சு. எப்படிடா இவ்வளோ வயசான காலத்துல இவ்வளோ பொறுமையாக ஒரு வேலையை செஞ்சாங்க அப்படிங்கிறது அவங்க மருமகளுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இதிலிருந்து காந்திஜி எளிமையானவர், ரொம்ப பொறுமைசாலி அப்படிங்கிறதையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த விஷயங்கள்னால தான் நம்ம காந்திஜியை தேசப்பிதா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ காந்தியோட பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க ரூபாய் நோட்டில் இருக்கிறாங்க, அதை கொண்டாடுறதோ இல்லை அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் அவங்கள கொண்டா கொண்டாடுறது மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. அவங்கள மகிழ்விக்கணும்னு நம்ம நினச்சோன்னா நம்ம பண்ணக்கூடிய ஒரே வேலை அவங்களுடைய கொள்கைகளை நம்ம வாழ்க்கையில் பின்பற்றணும். அனைவருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.